ஹாய், அனைவருக்கும் மதியம் வணக்கம். இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இனிய மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தின நல்வாழ்த்துக்கள். மதியம் வேளையில் எல்லோரும் என்ன செய்கிறீங்க?
The person you have called is speaking to someone else.
ஹாய், லைக் போட்டிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். JS அறிவுச் சுரங்கம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி பொங்கல் எல்லாம் போச்சு சொல்லுங்கள். வாங்க பேசுவோம். பொங்கல் சிறப்பு என்ன சொல்லுங்கள். இங்கெல்லாம் வெயில் அடிக்குதுங்க. யாரோ ஒருவர் லைக் போட்டிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு நன்றி. வணக்கம். பொங்கல் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? லைவ் சேட்டில் இருக்கிறீங்களா? சூப்பர். வெயிட் பண்ணுங்க, இன்னொருத்தரும் லைவ் சேட் அந்த லிங்க் கேட்டிருக்கிறாங்க. யாருங்க? ஓ, செல்வபாலன்.
நான் எங்கேயும் போகல, இங்கே தாங்க இருக்கிறேங்க. இன்னொருத்தரும் லைக் போட்டிருக்கிறீங்க, சந்தோஷம், நன்றி. செல்வபாலன், இனிய மாட்டுப் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு. JS அறிவுச் சுரங்கம் இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சந்தாதாரர்களாக இணைந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மதியம் வேளையில் எல்லோருமே சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிடவில்லை. மணி 12 மணி 53 நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட போயிருப்பீங்க. சிலர் சாப்பிட்ட அப்படியே உண்ட மயக்கத்தில் ஒரு குட்டி தூக்கம் தூங்கலாம் என்று நினைப்பீங்க. சிலர் தூங்கி இருப்பீங்க.
வெயில் மண்டையை கொளுத்துதுங்க. நான் சாப்பிட்டேன். ஏன் நீங்கள் சாப்பிடவில்லை? நானா இன்னும் சாப்பிடலைங்க. காலையில் லேட்டாக தான் சாப்பிட்டேனா, அதனால் இன்னும் சாப்பிடல. இதுக்கு மேலே தான் சாப்பிடணும்.
நானும் இன்னும் மதிய வேளையில் சாப்பிடவில்லை. இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். அப்படிங்களா? Okay okay. நான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டனால பசிக்கல. ஆனால் டயர்டாக இருக்குது. காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு இல்லைங்களா, அது வலிக்குது, டயர்டாக இருக்குது. சரி அப்படியே சரி வந்தேங்க, மேலே வந்தேன். அடிக்கிற வெயில். இதுக்கு மேலே தாங்க போயிட்டு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு எந்திரிக்கணும். நீங்களும் போய் சாப்பிடுங்க. மதியம் டைம் ஆச்சு, மணி 1 ஆக போகுது. போயிட்டு சாப்பிடுங்க. பொங்கலெல்லாம், பொங்கல் இருந்தால் பொங்கல் சாப்பிடுங்க. பொங்கல் இல்லாதவங்க எப்பயும் போல் வழக்கம் போல் சாப்பிடுங்க. நான் இன்னும் சாப்பாடு வைக்கல. ரெஸ்ட் எடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. சரிங்க, அவ்வளோதான். நானும் போயிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். JS அறிவுச் சுரங்கம்.
வணக்கம். ஒன்றும் மத்தியானம் சாப்பிடவில்லை நீங்கள் தெரியாதா? அதுக்கு என்ன ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட் எடுத்து வீடியோ போடுங்க. ம், சரிங்க. முனுசாமி சார் வாங்க சார், வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? முருகன் சார், JS அறிவுச் சுரங்கம் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நல்லா இருக்கிறேங்க. சாப்பிட்டாச்சு. நான் வந்து சாப்பாடு சாம்பார் சாப்பிட்டேன். அப்புறம் சொல்லுங்க. முனுசாமி சார், சாப்பிட்டீங்களா? நல்லா திருப்தியா? நான் சொல்லணுமா? என்னங்க சொல்லுறது? நீங்கள் லைவ் வந்ததே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். மதியம் வேளையில் அது சாப்பிட்டு தெம்பாக வந்திருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
முனுசாமி சார், இதுதாங்க எங்களுடைய வாழைத்தோட்டம். அதுவும் காயுது. நைட்டில் வந்து எலி வந்து உள்ளே புகுந்து எல்லாம் கட் பண்ணுது, சாப்பிடுது. லைக் பண்ணுங்க. மீண்டும் நாளை வருகிறேன். அனைவருக்கும் நன்றி. பாய்.